சங்கரன்கோவில் பேருந்து நிலையத்தில் நரிக்குறவர் பெண்களிடம் போதையில் சில்மிஷத்தில் ஈடுபட்ட காவலருக்கு பொதுமக்கள் தர்ம அடி கொடுத்தனர். tenkasi மாவட்டம் சங்கரன்கோவில் பேருந்து நிலையத்தில் பட்ட பகலில் காவலர் ஒருவர் அங்குள்ள நரிக்குறவர் பெண்களிடம் பணம் கொடுக்கிறேன் என்னுடன் வா என்று போதையில் தவறாக நடக்க முயற்சி செய்துள்ளார். இதனை கண்ட அவரது உறவினர்கள் கோபத்தில் அவரை திட்டியுள்ளனர். நான் போலீஸ் என்னையா மிரட்டுகிறாய் என்று புறக்காவல் நிலையத்தில் உள்ள லத்தியை வைத்து அடித்து மிரட்டியுள்ளார். இதனை அறிந்த பொதுமக்கள் அவர்களை ஏன் அடிக்கிறீர்கள் என்று கேட்டபோது நான் போலீஸ் அப்படிதான் அடிப்பேன் என்று கூறியுள்ளார். மேலும் பொதுமக்கள் அவரை பிடித்து விசாரிக்கும் போது அவர் பின்னால் மதுபாட்டில் வைத்துக் கொண்டு போதையில் இருப்பது தெரிய வந்துள்ளது. இச்சம்பவம் அறிந்த காவல்துறையினர் விசாரிக்கும் போது காவலர் என தெரிய வந்ததை அடுத்து நைசாக பேருந்தில் ஏற்றி தப்பிக்க வைத்தனர். பேருந்து நிலையத்தில் நகர்ப்புற காவல் நிலையம் இருந்தும் பணியில் காவலர் யாரும் இல்லாதது அதிர்ச்சி அளிக்கிறது. இதனால் சிறிது நேரம் அப்பகுதியில் பரபரப்பு நிலவியது. பின்னர் விசாரித்ததில் சங்கரன்கோவில் அருகே உள்ள சில்லிக்குளம் கிராமத்தைச் சேர்ந்த ராமச்சந்திரன் என்பதும் மணிமுத்தாறு பெட்டாலியன் காவலராக பணியாற்றி வருகிறார் என்பதும் தெரிய வந்தது. பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய காவல்துறையில் இப்படி ஒரு காவலர் இருப்பது காவல்துறைக்கு அவப்பெயர் என சில சமூக ஆர்வலர்கள் கூறுகின்றனர்.
15 பேரும் பேச்சு இருக்கு ஐயா.
எல்லாத்தையும் கூட்டு மொத்தமா நீங்க எல்லாரும் கூப்பிடுங்க.
15 பேரும் பேச்சு இருக்கு, 6 மக்கள் இருக்கு.
அதெல்லாம் எத்தனை வருஷமா இருக்கீங்க?
நாங்க வந்து 40 30 வருஷமா நாங்க வியாபாரம் பார்க்கிறோம். 30 வருஷமா வியாபாரம் பார்க்கிறோம். நாங்க இந்த தொழில் நாங்க வித்ததான் எங்களுக்கு பொழிக்க முடியும் எங்களால்.
ராஜா, என் வயசு 25 வருஷம் 30 வருஷம் இந்த பஸ் ஸ்டாண்ட் வச்சு நான் பொழிச்சிட்டே இருக்கேன் ராஜா. எந்த கெடுதலும் கிடையாது. இந்த பாருங்க, எஸ்ஏ வருவாங்க, டிஎஸ்பி வருவாங்க, எங்களை அடிச்சு துரத்தி தூரம் தான் பத்துவாங்க. இன்னும் அரை மணி நேரம் கழிச்சு பஸ் ஸ்டாண்ட்ல வந்து தொழில் பார்ப்பேன். யாரு வந்தாலும் அண்ணன் தம்பி மாதிரி பழகுவோம். இந்த பாசி ஊசி வித்தாதான் என் பொழிப்பு ராஜா. இது விற்காம இருந்தா என் பொழிப்பு ராஜா. எனக்கு விவசாயம் கிடையாது, ஒண்ணும் கிடையாது ராஜா. நான் இந்த ஊக்கம் விற்காம இருந்தா என் மக்களை எப்படி காப்பாற்றுவேன் ராஜா?
சரி, அவங்க என்ன சொன்னாங்க அந்த கான்செப்ட் வாங்க.
ராஜா, ஒரு பொம்பளை ஆள் உட்கார்ந்துருக்கான்.
தம்பி தம்பி ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் முருகேசன்,
அவன் என்ன சொல்றேன், நான் போலீஸ் வேலை பாக்குறேன்,
ஒரு நிமிஷம் முருகேசன், கட் பண்ணு,
இந்த பொம்பளை ஆளு கொடு, நான் ஒரு 1000 2000 உனக்கு தாரேன், ஒரு 1000 2000 தாரேன், இந்த பொம்பளை ஆள் கொடு, இந்த பொம்பளை ஆள் வேண்டாம், இந்த பொம்பளை ஆள் வேணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி சொல்றாங்க. நாங்க நரிக்குறவன் ஐயா. எங்க ஜாதியில வந்து 20 30 தலைமாறாவது எங்க மானத்தை நாங்க மானத்தை காப்பாத்து தான் இருக்கோம். தமிழ் ஆள்ல இருந்து நாங்க எடுக்க மாட்டோம், எங்க ஆள்ல இருந்து தமிழ் ஆள் கொடுக்க மாட்டோம். நாங்க எங்க குறைச்சதை நாங்க பார்ப்போம். அப்படியெல்லாம் வாழ்ந்துட்டு இருக்கோம் ராஷா. அப்படியெல்லாம் வாழ்ந்து இந்த பஸ் ஸ்டாண்ட்ல பொழிச்சு அப்படியெல்லாம் பொழிச்சு இருக்கோம் சார். கவர்மெண்ட்ல இருந்து.